பிரதமர் மோடி மிகுந்த சுயமரியாதை மிக்கவர் என்பது பலருக்கும் தெரிந்ததுதான். அதே சமயத்தில் அவர் அடுத்தவரின் சுயமரியாதையையும் காப்பதில் தீவிரம் காட்டுபவர். அதனால்தான் பிரதமர் மோடி எப்போதும் காலில் விழும் கலாச்சாரத்தை ஆதரிப்பதில்லை. பிரதமர் மோடி வயதில் மூத்தவர், அரசியல் அனுபவத்தில் முதிர்ச்சி பெற்றவர் என்பதால் இளையவர் பலரும் அவரது பாதங்களை தொட்டு ஆசி பெறுவதை வழக்கமாக வைத்துள்ளனர். இருப்பினும் பிரதமர் மோடி அதனை விரும்புவதில்லை. கூடுமானவரை தனது காலில் விழுவோரை தடுத்து விடுகிறார். அந்த வகையில் ஆந்திர முதல்வராக நான்காவது முறையாக பதவியேற்ற சந்திரபாபு நாயுடுவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விழா மேடையில் பிரதமர் மோடி, சந்திரபாபு நாயுடு உட்பட பலர் அமர்ந்திருந்தனர். அப்போது மேடைக்கு வந்த சந்திரபாபு நாயுடுவின் மகன் நாரா லோகேஷ் முதலில் தந்தை சந்திரபாபு நாயுடு காலில் விழுந்து ஆசி பெற்றார். தொடர்ந்து அவர் பிரதமர் மோடியின் காலில் விழ முனைய உடனே லோகேஷை தடுத்து நிறுத்திய பிரதமர் மோடி, தம்பி அப்படி செய்யாதீங்க என அன்புடன் அறிவுறுத்தினார். பிரதமர் மோடியின் இந்த நல்ல பண்பை பெரும்பாலான அரசியல்வாதிகள் கட்டாயம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.